இந்த விழிப்பு புதன் கிழமைகளுக்கு வருக. இன்று எங்கள் ஒளிபரப்பில் கடவுளின் இதயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். கருணை, உங்களை நேசிக்கிறோம். ஜெபக்காரரையும் அவகேனிங் பிரார்த்தனை மையங்களின் ஒரு பகுதியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எங்கள் குடும்பத்தில் சேர அழைக்கிறோம். உலகின் 100க்கும் மேல் நாடுகளில் உள்ளோம். மேலும் உங்களை மேலும் விரிவாகவே பயிற்சி அளிக்க, எங்கள் குடும்பத்தில் சேர்க்க மற்றும் விழிப்பூட்ட அழைக்கிறோம். இன்று நான் என் ஜெபக்காரர்களின் பக்தி நூலுடன் தொடங்கப் போகிறேன். உங்களுக்கு கற்பிக்கப் போகிறேன். நான் வெறும் வாசிப்பதில்லை, விரிவாக விளக்கப் போகிறேன், கற்பிக்கப் போகிறேன். இன்றைய பக்தி கருணை என்னை என்று அழைக்கப்படுகிறது மற்றும் வேத வசனம் எக்ஸோடஸ் பி 32 வசனம் 33 இல் இருந்து வருகிறது. அது இப்போது நீ அவர்கள் பாவத்தை மன்னிக்காவிட்டால் நான் வேண்டுகிறேன், நீ எழுதிய புத்தகத்தில் இருந்து என்னை அழித்துவிடு என்று கூறுகிறது. வாவ்! அது என் ஒரு ஜெபக்காரரின் இதயம். வாழ்த்துவோம். தந்தையே, இயேசுவின் பேரில் இன்று எனக்கு உவமை வழங்கியதற்கு நன்றி. உங்கள் ஜெபக்காரர்களுக்கு கேட்கும் காதுகளை கொடுங்கள். அவர்கள் எந்த நிலையிலிருந்தாலும் அவர்களை உயர்த்துங்கள். மோசே செய்தது போல உங்கள் இதயத்தை உணர அவர்களுக்கு உதவுங்கள். இயேசுவின் பேரில். ஆமென். கருணை. அதனால் மோசே அவர் வெறும் தீர்க்கதரிசி அல்ல, அவர் ஒரு ஜெபக்காரர். மேலும் எல்லா தீர்க்கதரிசிகளும் ஜெபக்காரர்கள். அந்த செய்தியை உலகின் ஒவ்வொரு கூரையிலிருந்தும் முழங்கச் செய்ய முடியுமானால் எனக்கு ஆசை. மோசே இங்கு ஜெபக்காரரின் இதயத்தை வெளிப்படுத்தினார். உண்மையில் அது தேவனின் இதயம். இயேசு ஜெபக்காரராக இருந்தார், இன்னும் இருக்கிறார். அவர் வானத்தில் இருக்கிறார். அவர் தந்தையின் வலது பக்கத்தில் இருக்கிறார். எப்போதும் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபம் செய்கிறார். ஆகவே மோசே பைபிள் வரலாற்றில் பூமியின் முகத்தில் மிக அடக்கமான மனிதராக போகிறார். மற்றும் அவர் உண்மையில் வேதத்தில அவர் தன்னை பற்றி அதை எழுதினார், அந்த வார்த்தைகளை பதிவு செய்தார். அவர் பூமியின் முகத்தில் மிக அடக்கமான மனிதர். அது ஜெபக்காரரின் இதயத்தை பற்றி ஏதோ ஒன்றை சொல்கிறது. ஜெபக்காரர்கள் ஜெபத்தின் ஆழமான நிலைகளுக்குச் செல்ல ஒரு குறிப்பிட்ட தாழ்மையை தேவைப்படுகிறார்கள். நான் சொன்னேன், ஜெபக்காரர்கள் தாழ்மையின் ஆவியுடன் கடவுளை அணுகும்போது அவர்கள் அதிக வெற்றியடைவார்கள். இது மோசேயின் ஊழியத்தை குறித்தது. அவர் தேவனின் இதயத்திற்கு பின் ஓடிய மனிதர், தாவீதைப் போலவே. மேலும் அவர் கருணையுள்ள மனிதரும் ஆவார். ஆகவே மோசே சீனாய் மலை மீது கடவுளுடன் பேசிக்கொண்டு கடவுளின் விரலால் எழுதப்பட்ட 10 கட்டளைகளை பெறிக்கொண்டிருந்த போது இஸ்ரவேலர் முகாமில் திரும்பி ஒரு புதிய கடவுளை, ஒரு பொற்காளையை உருவாக்கிக் கொண்டிருந்தனர். நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? அது அதிர்ச்சியூட்டியது. அது அதிர்ச்சியூட்டியது. அது ஏனெனில் மோசேயின் சொந்த சகோதரர் ஆரோன் இந்த விக்கிரகாராதனையை ஒருங்கிணைக்க உதவினார். இரண்டாவது நபரை பொறுப்பில் விட்டுவிட்டு நீங்கள் நினைக்க முடியுமா? உங்கள் சொந்த உடல் மற்றும் இரத்தம், உங்கள் சகோதரர், உங்கள் அண்ணன், அவர் மக்களை இந்த கிளர்ச்சியில், கடவுளுக்கு எதிரான இந்த கிளர்ச்சியில் வழிநடத்துகிறார். ஆரோன் அவர்களுக்கு சொன்னார், உங்கள் காது குண்டுகளை, உங்கள் பொன்னை இங்கே கொண்டு வாருங்கள். அவர் கடவுளை மகிமைப்படுத்த, கடவுளுக்கு ஒரு காணிக்கையாக, ஒரு பலியாக அதை நெருப்பில் எரிந்து அவர்களுக்கு ஒரு புதிய கடவுளை உருவாக்க பயன்படுத்தினார். நான் அதை நெருப்பில் எரிந்தேன், அது ஒரு பொன்கன்றாக வெளிவந்தது.
உங்களில் எத்தனை பேருக்கு அது தெய்வீகமல்ல என்று தெரியும்? அதை வடிவமைக்கப்பட்டதாக எதுவும் சொல்லப்படவில்லை. உண்மையில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. எப்படியிருந்தாலும் அது பேய்த்தனமாக இருந்தது. அது கடவுளால் ஊக்குவிக்கப்படவில்லை, அது எதிரியால் ஊக்குவிக்கப்பட்டது. அது ஒரு சோதனை மற்றும் ஆரோன் கூட அதில் விழுந்துவிட்டார். ஆகவே இஸ்ரவேலர்கள் இந்த பொன்கன்றை அவர்கள் எகிப்திலிருந்து விடுவித்த கடவுள் என்று அறிவிக்க தைரியமாக இருந்தனர். பின்னர் காயத்திற்கு மேலும் காயம் சேர்க்க ஆரோன் பொன் கன்றின் முன் ஒரு பலிபீடத்தை உருவாக்கி மறுநாள் ஒரு திருவிழாவை அறிவித்தார். மற்றும் இஸ்ரவேலர்கள் எரிபலி மற்றும் சமாதான பலிகளை கொண்டு வந்து கொண்டாடினர். தயவு செய்து, இது பைத்தியமாக இருக்கிறது. எனவே கடவுளின் கோபம் உடனே வந்து அவர்களையெல்லாம் அழிக்கவில்லை என்பதே ஆச்சரியம். ஆனால் பாருங்கள், கடவுள் அவருக்கு ஒரு மத்தியஸ்தர் இருப்பதை அறிந்தார். கடவுள் அவருக்கு ஒரு மத்தியஸ்தர் இருப்பதை அறிந்தார். நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கடவுள் இடைவெளியில் நிற்கும் ஒரு மனிதனை தேடுகிறார், இடைவெளியில் நிற்கும் ஒரு பெண்ணை தேடுகிறார். கேளுங்கள், இடைவெளியில் நிற்கும் ஒரு குழந்தையை தேடுகிறார் மற்றும் பாதுகாப்பை உருவாக்குகிறார். அவர் உங்கள் நகரத்தில் யாராவது ஒருவர் பிரார்த்தனையின் இடத்தில் நிற்க வேண்டும் என்று தேடுகிறார் மற்றும் தண்டனையை தடுக்க வேண்டும். நாம் விதைத்ததை நாங்கள் அறுவடைக்கிறோம். கடவுள் நகரங்களையும் நாடுகளையும் தீர்க்க காற்றழுத்தங்களை அனுப்புகிறார் என்று நான் நம்பவில்லை. பல தேவாலயங்கள் முற்றிலும் அழிக்கப்படுகின்றன. இந்த பயங்கரமான நிகழ்வுகளில் கிறிஸ்தவர்கள் இறக்கின்றனர். ஆனால் நாம் விதைத்ததை நாங்கள் அறுவடைக்கிறோம் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இதோ கடவுள் இதையெல்லாம் பார்த்தார். அவர், எனவே இது இல்லை. மோசே அதிர்ச்சியடைந்தார். நான் உறுதியாக இருக்கிறேன். யோசுவா, அவர் என்ன முகாமில் போர் நடக்கிறது போல இருக்கிறது என்று கூறினார். மோசே இல்லை, அது அப்படி இல்லை என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் பார்த்தார். அவருக்கு அதிர்ச்சி இல்ல. அது நடப்பதற்கு முன்பே அவர் அதை அறிவார். கடவுள் மோசேவிடம் இதை எக்ஸோடஸ் 32 கூறினார். நாம் 9 மற்றும் 10 வசனங்களில் படிக்கப் போகிறோம். அவர் கூறினார், நான் இந்த மக்களை பார்த்தேன். உண்மையில் இது ஒரு பிடிவாதமான மக்கள். எனவே எனது கோபம் அவர்கள் மீது எரிந்து அவர்களை அழிக்க நான் உன்னை விட்டு ஒதுங்கியிரு. நான் உன்னால் ஒரு பெரிய ஜாதியை உருவாக்குவேன். இதுவே கடவுள், சர்வ வல்லமையுள்ள கடவுள். பூமியில் பணிவான மனிதர் மோசேவிடம் முன்மொழிந்தார். அவர் பணிவுக்காக இல்லையென்றால், அவரின் அதிகாரத்தின் கீழ் உள்ள வலிமைக்காக இல்லையென்றால், ஏனெனில் பணிவு, அவர் என்ன சொல்றீங்கள் கடவுளே, நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறியிருப்பார். இந்த மக்கள் கடினமானவர்கள், எனக்கு தொந்தரவு கொடுக்கின்றனர், அவர்கள் செய்யும் அனைத்தும் முறையிடுதலே, ஒன்றின் பின் மற்றொன்று, இதனால் சோர்ந்தேன். ஆம், மீண்டும் தொடங்குவோம். என் தரை. மோசேயின் பணிவினால் நீங்கள் எங்கு பணிவை காண்கிறீர்களோ அங்கு காதலையும் தியாகத்தையும் காண்பீர்கள். மூன்றும் பணிவு, காதல், தியாகம், திறமையான இடையீட்டாளர்களின் கூறுகள். ஆகவே மோசே, ஆம், நான் ஒப்புக்கொள்கிறேன், இந்த மக்களுடன் எதுவும் செய்ய விரும்பவில்லை. நாங்கள் உங்களுடனும் சிறப்பாக செய்ய முடியும். ஆண்டவரே, எனக்கு என் மனைவியை கொடுங்கள், நாங்கள் நோவா குடும்பம் போலவே தொடங்குவோம் என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் மோசே அப்படி சொல்லவில்லை. எனவே அவருக்கு இஸ்ரவேலியர்களுடன் சவால்கள் இருந்தன. அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் வந்தன. ஆகவே அவர் ஒப்புக்கொள்ள முடிந்தது. ஆனால் அதற்கு பதிலாக நான் சொன்னேன், மோசே கடவுளிடம் கருணை கேட்டு வேண்டினார். அது அவர் சந்தித்த எல்லாவற்றிற்குப் பிறகும், அவர் கண்ட எல்லாவற்றிற்குப் பிறகும் அதிர்ச்சி அளிக்கிறது. அவர்களை எகிப்திலிருந்து விடுவித்த ஒரே உண்மையான கடவுளை அவர்கள் விட்டு விலகிவிட்டார்கள் என்பதில் ஒரு நீதிமானின் கோபம். யாத்ராகமம் 33:32 மோசே அழுதார். அவர் சொன்னார், ஓ கடவுளே, இந்த மக்கள் ஒரு பெரிய பாவத்தை செய்துள்ளனர் மற்றும் தங்களுக்கு ஒரு பொன் கடவுளை உருவாக்கி உள்ளனர். ஆனாலும் இப்போது நீங்கள் அவர்களின் பாவத்தை மன்னிக்க வேண்டும். ஆனால் இல்லையெனில் நான் வேண்டுகிறேன், நீங்கள் எழுதிய உங்கள் புத்தகத்தில் இருந்து என்னை நீக்கிவிடுங்கள். நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? இப்போது அவர் ஒரு விதத்தில் நீங்கள் சொல்லலாம், அவர் கடவுளுடன் தனது ஆதரவு அட்டை பயன்படுத்தினார். அவர், கடவுளே, நீங்கள் அவர்களை அழிக்கப் போகிறீர்கள் என்றால் என்னையும் அழித்து விடுங்கள் என்று சொன்னார். ஆனால் கடவுள் அவரை அழிக்க மாட்டார் அப்படின்னு தெரியும். பிரச்சனை இல்லை, மக்கள்தான் பிரச்சனை. மோசே சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். ஆனால் இங்கு பிரச்சினை இல்லை. கடவுளுடன் சந்திப்பில் மக்கள் மனதை இழந்து விசித்திரமான ஆவியை, சாத்தானின் குரலை, கவர்ச்சியை பின்பற்றி கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தனர். ஒரு மத்தியஸ்தம் செய்தார். ஒரு மத்தியஸ்தம் செய்தார். அவர் அவர்களின் பாவத்துடன் தன்னை அடையாளம் காண்து மத்தியஸ்தம் செய்தார். மற்றும் அதன் விளைவு என்ன? அப்படியே கடவுள் இஸ்ரவேலர்களை அழிக்கவில்லை. அவர் பாவம் செய்தவர்களை பொறுப்பேற்றார். மோசே அவர்களில் ஒருவராக இல்லை. இப்போது மோசேயின் தன்னலமில்லா மத்தியஸ்தம். சில சமயம் மத்தியஸ்தம் தன்னலமின்மையால் ஊக்குவிக்கப்படவில்லை. சில சமயம் மத்தியஸ்தம் ஒரு காணப்பட வேண்டும் என்ற ஆசையால் ஊக்குவிக்கப்படுகிறது. தெரிந்து கொள்ள, மக்கள் தெரிந்து கொள்ள நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். நீங்கள் வெற்றியை அடைந்தீர்கள். நான் பிரார்த்திக்கிறேன். சில சமயம் ஊக்கமளிக்கிறது. சில சமயம் மத்தியஸ்தம் அன்பால் ஊக்குவிக்கப்படவில்லை. பிரச்சனை என்னவென்றால் மோசேயின் மத்தியஸ்தம் இங்கு கடவுளின் அன்பால் ஊக்குவிக்கப்பட்டது. பாருங்கள், மோசே ஜெபிப்பார், கடவுள் அறிந்திருந்தார். கடவுள் மோசே மத்தியஸ்தம் செய்வார் தெரிந்திருந்தார். மோசேயிடம் என்ன செய்வார் என்றார். மோசே தெரிந்திருந்தார். இஸ்ரவேலர்கள் என்ன செய்வார்கள் தெரிந்தது. அவர்கள் பொன் கன்று குட்டியை உருவாக்குவார்கள் தெரிந்தது. மோசே தெரிந்திருந்தார், கடவுள் தெரிந்திருந்தார். மோசே என்ன செய்வார்? கடவுள் மோசே பிரார்த்திப்பார் தெரிந்திருந்தார். மோசேயிடம் என்ன செய்வார் என்றார். அவர் அழிக்க விரும்பவில்லை. யார் வழிநடத்தினார்கள்? யார் பாவம் செய்தார்கள்? அவர்கள் பொறுப்பேற்கப்பட்டார்கள். சிலரின் பாவத்தால் முழு தேசமும் அழிக்கப்படவில்லை. எனவே மோசேயின் தியாகமான மத்தியஸ்தம் கருணையுள்ள இதயத்திலிருந்து பல இஸ்ரவேலர்களின் உயிர்களை காப்பாற்றியது. மற்றும் மத்தியஸ்தர்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்பவர்களிடம் கருணையுள்ள இதயத்தை வளர்க்க வேண்டும். நீங்கள் விழுந்தால், குழப்பினால், தோல்வியடைந்தால், பாவம் செய்தால் கடவுளின் கோபத்தை விரும்புகிறீர்களா அல்லது கருணையை விரும்புகிறீர்களா?
பதில் எனக்கு தெரியும். நீங்கள் கருணையை விரும்புவீர்கள். நான் கருணையை விரும்புவேன். எல்லோரும் கடவுளின் மகிமைக்கு குறைவாக விழுந்துள்ளோம். எல்லோரும் பாவம் செய்து கடவுளின் மகிமைக்கு குறைவாக விழுந்துள்ளோம். கருணையின் மத்தியஸ்தர்களாக நிலைநிறுத்த வேண்டும். அவர்கள் கருணைக்கு தகுதியானவர்கள் என்று நினைக்கிறோமா இல்லையா என்பதில்லை. எங்களுள் யாரும் கருணைக்கு தகுதியானவர்கள் அல்ல. கருணையின் முழு சாராம்சம் அதுதான். அது தகுதியற்றது. கருணை என்பது பெற வேண்டியதை பெறாதது, சரிதானே? கிருபை என்பது பெற வேண்டாததை பெறுவது. எனவே மத்தியஸ்தர்கள், இதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் கடவுள் உங்களை ஒரு மக்கள் குழு அல்லது உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபருக்காக மத்தியஸ்தம் செய்ய அழைக்கலாம். அவர்கள் பெறுகிறதை அவர்கள் தகுதியானவர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் நீதிபதி அல்ல. இயேசுவே நீதிபதி மற்றும் கடவுள் யாரும் அழியக்கூடாது, ஆனால் அனைவரும் மனந்திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். 2 பேதுரு 3:9. பாவிகளுக்காக இடைவெளியில் நில்லுங்கள். பாவம் செய்கிற கிறிஸ்தவ பாவிகளுக்காக கூட இடைவெளியில் நில்லுங்கள். தெரிந்த தலைவர்கள் மோசமான விஷயங்களை செய்கிறார்கள். பிரார்த்தியுங்கள். கடவுளின் கருணைக்காக பிரார்த்தியுங்கள். மத்தியஸ்தர் என்று அழைக்கப்படுவதின் ஒரு பகுதி அது கருணை. மற்றும் நான் இன்று உங்களை கருணையுள்ளவர்களாக இருக்கச் சொல்ல விரும்புகிறேன். பெறாததை வெளியிட முடியாது, ஆனால் கருணையை பெற்றுள்ளீர்கள். குற்ற உணர்ச்சி அல்லது குற்ற உணர்ச்சி உணர்கிறீர்கள் என்ற பிரச்சினை இருந்தால் கடவுளின் கருணையையும் அன்பையும் பெற முடியாது. குணமடைய வேண்டும். ஏன்? ஏனெனில் கருணையை வெளியிட முடியாது. கருணைக்காக பிரார்த்திக்க மாட்டீர்கள், ஏனெனில் அதை பெறவில்லை. எனவே அது இதயத்தில் இல்லை. உள்நோக்க குணமடைதல் பாதையை கொண்டுள்ளோம். இது விழிப்பு பிரார்த்தனை மையங்களின் ஒரு பகுதியாகும் மற்றும் அனைத்து தலைவர்களையும் அதில் செல்ல ஊக்குவிக்கிறோம். இது சிறப்பு தனியார் குழுவில் உள்ளது. ஆனால் எங்களுடன் சேர விரும்புகிறீர்கள். உங்களை ஆயத்தப்படுத்த விரும்புகிறோம். உங்களை உயர்த்த விரும்புகிறோம். நகரத்திற்கு பிரார்த்தனை தேவை. இனி ஒருபோதும் தனியாக பிரார்த்திக்க வேண்டியதில்லை. ஏனெனில் உலகம் முழுவதும் பிரார்த்தனை செய்ய விரும்பும் நூற்றுக்கணக்கான மத்தியஸ்தர்கள் உள்ளனர். பிரார்த்தனை புள்ளிகளை வழங்குகிறோம். மின்னஞ்சல் முகவரியை வழங்குகிறோம். பயிற்சி, நட்பு, பிராந்திய தலைவர்கள், வழிகாட்டுதல் வழங்குகிறோம். இது எல்லாம் அங்கே உள்ளது. இன்று எங்களுடன் சேர விரும்பினால் awakeningprayerhubs.com நியூக்கு சென்று பாருங்கள். மூன்றாம் உலக நாடில் இருந்தால் அனுசரணைக்கு தகுதி பெறலாம். தந்தையே, நீங்களே எங்கள் கடவுள் என்பதற்காக எவ்வளவு நன்றி. நீங்கள் ஒரு அழகான கடவுள், பரிசுத்த கடவுள், நீதிமான் கடவுள் மற்றும் அனைத்து புகழையும் மகிமையையும் அளிக்கிறோம். உங்கள் பெயரை உயர்த்துகிறோம் மற்றும் ஆண்டவரே, எங்களுக்கு கருணையுள்ள இதயத்தை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் கருணையை பெற உதவுங்கள் மற்றும் ஒருபோதும் நீதிபதியின் இடத்தில் நிற்காதீர்கள். உங்கள் அதிகாரத்தையும் உங்கள் நிலையையும் அனைத்து நீதிபதியாக பறிக்காதீர்கள். ஆண்டவரே, அன்பில், தியாகத்தில் மற்றும் தாழ்மையில் நடக்க உதவுங்கள். இயேசுவின் பெயரில் ஆமேன் மற்றும் சிறிது ஆமேன். நீங்கள் மத்தியஸ்தர்களின் நூலின் பிரதியை எடுக்க விரும்பினால் அதை Amazon இல் அல்லது jenniferleclaire.org இல் செய்யலாம். வெற்றி நாளை கொண்டாடுங்கள்.